ஆண்டு துவக்கத்தில் விழா நடந்துருக்கு சகோதரர் விஜய் அவர்கள் வந்து பேசும்பொழுது மத்திய அரசு மாநில அரசு ரெண்டையும் குறை சொல்லியிருக்கிறாங்க வாட் ப்ரோ ஒய் ப்ரோ ஏன் ப்ரோ நீங்கள் உங்களுக்குள்ள எல்கேஜி பசங்க மாதிரி சண்டை போட்டுக்கி நான் விஜய் அவர்களை கேட்குறேன் ப்ராக்டிஸ் வாட் யூ ப்ரீச் ப்ரோ ஒய் ப்ரோ டெல்லிங் லைஃப் இது சகோதரர் விஜய் அவர்களுக்கு நான் சொல்கிறேன் உங்கள் குழந்தைக்கு மூன்று மொழி நீங்க நடத்துகின்ற விஜய் வித்யாசுரம் பள்ளியில் மூன்று மொழி ஆனால் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள் குழந்தைங்களுக்கு இரண்டு மொழி வாட் ப்ரோ பிராக்டிஸ் வாட் யூ பிரீச் ப்ரோ அதாவது சொன்னதை நீங்க என்ன வாழ்க்கையில் நடந்துக்கிறீங்களோ அதே மாதிரி செய்யுங்க ப்ரோ அப்படின்னு விஜய் அவர்களுக்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக இந்த நேரத்தில் நான் வலியுறுத்துகின்றேன் அதே நேரத்தில் கையெழுத்து கெட் அவுட் கெட் அவுட்னு ஆரம்பிக்கிறாரு பிரசாந்த் கிஷோர் விஜய் அவரை பார்த்து கெட் அவுட் அவரே சொல்றாரு இந்தியாவே பார்த்ததில்ல கெட் அவுட் ஆரம்பித்து ஒரு நிமிஷத்தில் அருமை அண்ணன் பிரசாந்த் கிஷோர் அவர்கள் பக்கத்தில் இருக்கிறாங்க எல்லாம் கெட் அவுட்னு கையெழுத்து போடுங்க உனே ஆதவ அர்ஜுன் அவர் கையெழுத்து போடுறாரு அண்ணன் ஆனந்த் அவர் கையெழுத்து போடுறாரு உனே பிரசாந்த் கிஷோர் அவர் நான் கெட் அவுட்ன்னு சொல்லிட்டு கையெழுத்து போடாமல் எஸ்கே பாய் போயிட்டார் அதனால் இந்த கெட் அவுட் ஆரம்பித்த முப்பது செகண்ட்லேயே இந்த கெட் அவுட்டுக்கான என்ன மரியாதை என்பது விஜய் அவர்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய சகோதரர் பிரசாந்த் கிஷோர் அவருடைய நடவடிக்கை நமக்கு காண்பித்துக் கொடுத்துருச்சு அதனால் இந்த கெட் அவுட் இதெல்லாம் வந்து ஒரு காரணத்திற்காக இருக்க வேண்டும் எங்கேயும் யாரும் எந்த மொழியும் திணிக்கல அதனால பிராக்டிஸ் வாட் யூ ப்ரீச் ப்ரோ வாட் ப்ரோ நீங்களே ப்ரோன்னு பொய் சொல்லாமா ப்ரோ அதனால அருமை சகோதர விஜய் அவர்கள் இதை செய்ய வேண்டாம் என்று அன்போடு வலியுறுத்தி